ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலி நான் இன்னும் வீடியோஸ், நேற்று வீடியோஸ்லாம் பேலன்ஸ் இருக்குது, அது போடுறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி இப்போ லைவில் ஒரு பஞ்சாயத்து போயிட்டுருக்கு. அந்த பாரு பொண்ணை அவ்வளோ டார்கெட் பண்ணுறாங்க. ஒரு டீ கூட காலையில் குடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. குடிக்கக்கூடாது மீன்ஸ் எல்லாருமே இப்போ காலையிலேருந்து அவங்க வேலை செய்யணும். நேற்று பார்த்துருப்பீங்க, பாரு வந்து அந்த ஸ்வாப் ஆனது அந்த மாதிரி விஷயங்களை இப்போ எவ்வளோ டீஸ் பண்ணாங்க, மார்க் பண்ணாங்க. எஃப்ஜேவும் சபரியும் சேர்ந்து பண்ணது ஃபன்னு நினச்சி பண்ணி, இல்லை ஃபன்னு மாதிரி தெரியணும்னு நினச்சி பண்ணி சரியான இரிட்டேட்டிங் அனாயிங்காக தான் இருந்தது. பாரு ரொம்ப அழகாக சமாளிச்சாங்க, கோவப்படாமல், அழாமல், திட்டாமல் சமாளிச்சாங்க. இன்றைக்கி காலை எஃப்ஜே வேணும்னே வம்பு வலிச்சு வந்து பார்வை வம்பு வலிக்கிறாரு. நேற்று வியானா கிட்ட வம்பு வலிச்சாரு, வியானா கிட்ட வேலைக்காகல. இன்றைக்கி சபரி வந்து வியானா கிட்ட வந்து அப்போ பக்குவமாக சொல்லி ஏதோ ஒன்று பண்ணிட்டார், இந்த பொண்ணுகிட்ட பிரச்சனை வேணாங்கிற மாதிரி. ஆனால் அந்த அதே விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து எஃப்ஜே வந்து இப்போ வியானா கிட்ட வேலை ஆகலைன்னொன்னே பாரு கிட்ட வந்து செய்ய சொல்கிறாரு. பாரு செய்கிறேன்னு சொல்கிறாங்க. காலையில் ஆயிடுச்சு, நான் ஒரு டீ குடிச்சிட்டு செய்கிறேன், வெறும் வயிற்றுல செய்ய முடியாதுன்னு. எங்க காலையில் எழுந்தோன்னே எல்லாருக்கும் ஒரு விதமான மார்னிங் சிக்னஸ் இருக்குங்க. ஒரு சிலருக்கு டீ குடிச்சாதான் வண்டியே ஓடும் அப்படின்னு காமெடியாக கூட சொல்லுவாங்க. இல்லை ஏதாச்சும் கொஞ்சமாவது உள்ளே போகணும், காஃபியோ டீயோ ஏதோ ஒன்று போனால் தான் எங்களால் ஒரு எனர்ஜி வரும்னு ஒருத்தருக்கு ஒரு மார்னிங் சிக்னஸ் இருக்கும்னா அந்த மாதிரி அந்த பொண்ணு சொல்லுதுன்னா, ஆனால் அது பொண்ணு குடிச்சிட்டு தான் செய்யக்கூடாது. ஏன் மற்றவங்கெல்லாம் செய்கிறாங்க, அவங்களுக்கான பெர்ஸ்பெக்ட் அது அவங்களுக்கு வாயை திறக்கலங்க. விக்ரம நீங்கள் அவ்வளோ கார்னர் பண்ணுறதில்ல. அப்புறம் வியானா செய்கிறாங்கன்னா அவங்களுமே இஷ்டம் இல்லாமல் தான் செய்கிறாங்க. அவங்களுக்குமே ஆதிரை வந்து ஆதிரை அங்கே போய் வியானாவை கார்னர் பண்ணுறாங்க. இந்த சைடு எஃப்ஜே வந்து பார்வை கார்னர் பண்ணுறாங்க. அப்போ டீ குடிச்சிட்டு செய்கிறேன்னு சொன்ன அந்த பொண்ணை டீ கிச்சன் டிபார்ட்மெண்ட் யார்? பிரவீன். அப்போ உள்ளே இருக்கிற பிரவீனை வந்துட்டு வெளியில் வந்து எடுத்துடுறாரு எஃப்ஜே. கிச்சனில் சமைக்காதப்பா, சமைக்கிறவங்களும் எதுவும் குடிக்காம தான் செய்கிறாங்க, அந்த கிச்சன் டிபார்ட்மெண்ட் ஒத்துட்டு தானே செய்கிறாங்க. அப்படின்னும் போது அப்போ வந்து அது அவங்க இஷ்டம், அவங்க செய்கிறாங்க செய்யலன்னு பிரவீன் சொல்லணும். இல்லை எங்களால் முடியும் செய்கிறேன், இல்லை செய்ய முடியாது செய்யல அப்படின்னு. ஆனால் செய்கிறவங்களே செய்ய வேணாம்னு சொல்லி அந்த கிச்சன் டிபார்ட்மெண்ட்டை வெளில எடுத்துட்டு வேணும்னு இப்போ வம்பு வலிச்சுட்டு உட்காந்துருக்காங்க பிரவீன். இந்த கனி அக்கா இருக்காங்களே, கன்னிங் கனி அக்கா, அந்த என்ன சொல்கிறது, அது சரியான பாய்சன், அது ஸ்லோ பாய்சன். அது என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால், போன வாட்டி விஜயஸ் என்ன சொன்னார், ஒரு கிச்சன் மேடை மேலே உட்காந்ததுக்கு பாரு செஞ்சது தப்பு, இல்லைன்னா கேப்டன் சொல்கிறத செஞ்சிருங்க, அதான் என்னோட ஒப்பீனியன்னா. இந்த கேப்டனு டுபாக்கூர் கேப்டனாக இருக்குது, வாயை திறக்க மாட்டேது. அந்த கேப்டன் தான் டுபாக்கூர் கேப்டன்னா, இது டுபாக்கூர் கேப்டன்லாம் இல்லை, நல்லா உள்ளே வந்து உள்ளே பூந்து அந்த குரூப்பிசம்க்கு என்ன சப்போர்ட் பண்ணோன்றதை மண்டைக்குள்ளே எல்லாரும் மண்டைக்குள்ளே ஏற்றிட்டு, இல்லை இவங்க மண்டைக்குள்ளே மற்றவங்களாம் ஏற்றிட்டு அந்த குரூப்பிசம் புள்ளி கேங் வந்து அந்த மாதிரி பண்ணிட்டு தெரியுது. அப்போ வந்து இவ்வளோ பேசிட்டு அவன் எஃப்ஜே வந்து சேரை போட்டு உக்காந்துட்டான், பிரவீனும் வந்து உக்காந்துட்டான். இப்போ இந்த கிச்சன் டிபார்ட்மெண்ட்டில் யாருமே வேலை செய்யல. உடனே திருப்பி பாரு மேலே என்ன ட்ரிகர் ஆகுது அப்படின்னு சொன்னால், அன்றைக்கி வந்து பாரு சாப்பிடாதனால தான் யாரும் சாப்பிடல, சாரி கேட்க சொல்லுன மாதிரி இப்போ அவங்க வந்து டீ கூட குடிக்காமல் வெறும் வயிற்றுல வேலை செய்யணும் அப்படின்னும் போது உடனே அந்த கனி என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், அந்த கனின்னு சொல் அக்கா அக்கா பெரிய அக்கா பெரிய ஹியூமனிட்டி பேஸ் ஹியூமனிட்டி பேஸ் ஹியூமனிட்டி பேஸ்ன்றாங்க. இவங்களுக்கு என்ன ஹியூமனிட்டி பேஸ்? அந்த பொண்ணு டீ கூட குடிக்கும். நீங்கள் இதே விக்ரம் நீங்கள் அப்படி கார்னர் பண்ணுறீங்களா? மற்றவங்க கார்னர் பண்ண நொய்யு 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 நொய்னு அந்த பார்வையே போய் நோண்டிட்டு இருக்காரு. கொஞ்சம் வாயை திறந்தா வியானாவை போய் நோண்டுறது. இப்போ இன்றைக்கி வியானா நோண்டிருந்தா வியானா நல்லா வச்சு செஞ்சுருக்கோம். அதனால் வந்து பாரு கிட்ட வந்துட்டார். ஏற்கனவே பாரு மேலே ஒரு நெகட்டிவ் இம்ப்ரெஷன் இருக்குன்னும் போது அதை இன்னும் பெருசாக்கிறதுக்கு, ஏன்னா நேற்று சிரிச்சு சிரிச்சு அந்த பொண்ணு ஏதோ ஒன்று சமாளிச்சுக்கிட்டு உள்ள வழி வச்சாலும் இப்போ வந்து அது வந்து அந்த பொண்ணை குடிக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி இப்போ என்ன பண்ணுறதுன்னா கனி என்ன சொல்லுது, அந்த கனி தான் அது என்ன சொல்லுதுன்னு பார்த்தா பாருங்க, இப்போ உங்களால் கிச்சன் டிபார்ட்மெண்ட்டில் யாருமே வந்து போய் வேலை செய்யல. ஏன்னா சூப்பர் டீலக்ஸ் சொல்கிறது தான் இப்போ கேப்டன் கேட்குறாங்க. கேப்டன் சொல்கிறத சூப்பர் டீலக்ஸ் ஆள் கேளுன்னு தானே போன வாரம் சொன்னார் விஜேஎஸ். அப்போ சூப்பர் டீலக்ஸ்க்கு பவர் இருக்கு, நாங்கள் உட்காருவோம்னு சொன்னால் நிற்குவோம்னு சொன்னால் இல்லை எல்லாரும் சொல்கிறாங்கன்னு சொல்லி கேப்டனும் சொல்கிறாருல, அப்போ வந்து நீங்கள் அதை செஞ்சிருக்கலாம்ல, சொல்கிற செஞ்சுட்டு போயிருங்கன்னா. இப்போ ஏன் கேப்டன் நேற்றுலேருந்து வியனா விஷயத்துக்கு வாய் திறக்கல, இப்போ வந்து பாரு விஷயத்துக்கும் வாய் திறக்கலன்னா இந்த டம்மி கேப்டன் எதுக்கு அந்த வீட்டுக்கு அப்படிங்கிறத விடவும் இது டம்மி கேப்டனில் நல்லா வந்து பிளான் பண்ணி master mind cunning poisonous captain தான் சொல்லணும். இந்த குரூப் இப்படி தான் போகும்னா இது புள்ளியாக தான் போகும்னா இப்போ இதனால் கேப்டன்சி வந்து துஷார்க்காவது ஒரு வாரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் கேப்டன்சி போச்சு. இப்போ இந்த மாதிரி போயிட்டே இருந்துச்சு அப்படின்னா கனி பேர் வெளில பர்சனலாகவே ரிப்பேர் ஆகிடும். துஷார் பேராவது பெருசாக வெளில தெரில, கனி அக்கா தான் ரொம்ப இமேஜ் இருக்கவங்கல்ல. இப்போ இந்த வாரம் கேப்டனை கையில் கொடுத்து பார்த்தது திருடங்கிட்டே சாவி கொடுத்த கதை தான். அப்போ திருடங்கிட்ட சாவி கொடுத்தா அவன் திருடினா அவனே மாட்டிக்குவான் அப்படின்னா இப்போ இந்த கனி அக்கா குரூப்பிசம்குள்ளே பண்ணும்போது இப்போ இவங்ககிட்ட அந்த கேப்டன்சி கொடுக்கும்போது இந்த குரூப்பிசம் பண்ணுற இந்த விளையாட்டுக்கெல்லாம் கனியக்கா தான் பொறுப்பேற்றுக்கணும். கனியக்காக்கான்னு சொல்லி பழகிடுச்சுங்க, பெருசாக மரியாதைலாம் இல்லை அவங்க மேலே அவங்க பண்ணுற விஷயத்துக்கு. அப்போ ஒரு விஷயம், அவன் சேரை போட்டு அப்படி உட்காந்துருக்காங்க. அவன் நியாயமாக பார்த்தா இந்த வாரம் அவனை வெளில அனுப்பிச்சிருக்கணும். நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிட்டான். அதுக்கு பதில் இந்த ஆதிரையை வெளில போட்டோம். இந்த ஆதிரையை வியானா பண்ணிட்டு இருக்கு டார்கெட்டு. அப்போ இவங்களெல்லாம் நீங்கள் உள்ளே வச்சுட்டு ஒரு புள்ளி கேங்கை ஒன்று ஃபார்ம் பண்ணி புள்ளி கேங்லாம் 7-8வது வாரத்தில் வரும், இது பார்த்தா முதல் 2 வாரத்துலேயே வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது டாக்ஸிக்காக பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இப்போ அந்த பொண்ணை வந்து டீயே குடிக்க விடாமல் வெறும் வயிற்றுல தான் வேலை செய்யணும். அந்த டீயை வேற யாராவது மேபி ரம்யா வந்து, அந்த ரம்யா இருக்கு இப்போ, ரம்யா சரியான விஷம் அது. அது என்ன பண்ணுதுன்னா பக்கத்தில் உட்காந்து இப்போ வியனா செய்கிறாள், அப்போ பாருக்கு மட்டும் என்ன அப்படிங்கிற மாதிரி அது ஒன்று சொல்லி ஏற்றி விடுது. அது நல்லா அங்கே உட்காந்து கொட்டை போட்டுட்டு இருக்கு. அந்த சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு கொட்டை போட்டுக்கிட்டு கனியும் உட்காந்துருக்கு. கனி கேப்டனே நிற்கிறாங்க, இவன் சேரை போட்டு உட்காந்துருக்கான். இவன் இருக்கானே அவன் என்னது வளர்ந்து கெட்டவன் அவன் இருக்கானே எஃப்ஜே, அவன் வந்து என்னது ஊர் என்ன சொல்கிறது எல்லா ஊர் பஞ்சாயத்தையும் வலிச்சு வச்சுட்டு அப்படியே உள்ளுக்கு வந்து அப்படியே வந்துட்டு அவ்வளோ அழுக்கு இருக்குது, வெளியில் நல்லவ மாதிரி காமிச்சிட்டு அது கூட சேர்ந்து ஒன்று சுற்றுதுல ஆதிரி. இது ரெண்டும் பண்ணுற அமக்கலத்துக்கு அந்த கனி வாயே திறக்கலை. வாயை திறக்காம அப்படியே நின்றுட்டு இப்போ செஞ்சிருங்க பாரு, இப்போ நீங்கள் செய்யலன்றதுனால கிச்சன் டிபார்ட்மெண்ட்டுக்கு பிரவீன் போக முடியாது, அப்போ யாருமே டீ கொடுக்க முடியாது, எனக்கு கூட தான் பசிக்குது அப்படின்னா உங்களுக்கு வாய் இருக்குது தானே, பசிக்குதுன்னா அப்போ கேப்டன் சொன்னால் கேட்கணும் தானே. இந்த பேர் அவங்க செய்கிறேன்னு சொல்கிறாங்க, செய்ய மாட்டேன்னு சொல்லலை, ஒரு டீயை குடிச்சிட்டு செய்கிறேன்றாங்க. இப்போ என்ன ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும் மார்னிங் சிக்னஸ். அப்போ நைட் வந்து லைட் ஆஃப் பண்ண முடியாது, அவங்க செய்யலன்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லியிருக்காங்க போல பாரு. அது நேற்றுக்கா, நேற்று இருந்த டயர்ட்னஸ், நேற்று அந்த தீபாவளி செலிப்ரேஷன் எல்லாருமே ஃபுல்லாக சாப்பிட்டாங்க, யாரும் சமைக்கல செய்யல, அப்போ இவங்களை மட்டும் வேலை வாங்க சொல்லும்போது சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி நேற்றுக்கான அதையும் அவங்க சொல்கிறாங்க. பாரு நேற்று வேறு விஷயம்க்கா, நேற்று டாஸ்க்குன்னு ப்ராப்பராக எதுவும் இல்லை, ப்ளஸ் அதுவும் இல்லாமல் நேற்று எல்லாருக்குமே அந்த டயர்ட்னஸ் இருந்தது, நான் இனிமேல் அது மாதிரி பண்ண மாட்டேன் அது நேற்று அப்படின்னும் போது உடனே ஆதிரை வராங்க. அவங்க இன்னைக்குனாலும் அதுதான் பண்ணுவாங்கன்னா இப்போ நான் கேட்குறேன், உட்காந்தது பாருன்றதுனால உங்களுக்கு பிரச்சனையா, டீ கேட்டது பாருன்றதுனால உங்களுக்கு பிரச்சனையா?
அந்த பாரு பொண்ணை தவிர உங்களுக்கு கண்டென்ட்டே கிடைக்காதா? இந்த கனியாக்காவும் இந்த குரூப்பிசம் விட்டு வெளில வந்து ஆட மாட்டாங்களா? வெளில வந்து தனியாக ஆடாததுக்கு எதுக்கு உங்களுக்கு தலைமை பொறுப்பு அப்படின்னும் போது துஷாரை விடவும் இவங்களுக்கு தான் அது வேஸ்ட்டு. அந்த பையனாவது துஷாராவது அங்கே எங்கே எதையோ ஒன்று சொல்லியா சரி பண்ணா. இது கம்முன்னு நிற்கிது, ஒன்றுமே பண்ணலை, அப்படியே நிற்கிது. அப்படியே பக்கத்தில் புல் பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி நின்றுக்கிட்டு அவன் எஃப்ஜே பக்கத்தில் நின்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க சொல்கிறாங்க இல்லை பாரு, இப்போ உங்களை திருப்பி பார்வால் தான் யாரும் டீ குடிக்கலாம், பார்வால் தான் எல்லாருக்கும் பசியாம், பார்வால் தான் கிச்சன் டிபார்ட்மெண்ட் ஆகுதான். அது 5 நிமிஷமோ 10 நிமிஷம், அதே 5 நிமிஷம் நீங்கள் பொறுங்களேன். அந்த எடுத்துன்னு போய் அங்கேருந்து துணி இங்கே வைக்கிறதுனா அந்த துணி பஞ்சாயத்து தான் பெரிய பஞ்சாயத்தாக போயிட்டுருக்கு. வேணும்னே கார்னர் பண்ணிட்டுருக்காங்க வியானாவையும் பாருவையும். அதுவும் பாரு மேலே இருக்கும் எங்களுக்கு வெஞ்சன்ஸ் கேட்கவே வேணாம். அதுக்கு நெக்ஸ்ட்டு இதில் இருக்கிற வியானா சின்ன வேலை, 1 நிமிஷம் வேலை, 5 நிமிஷம் வேலைன்னு சொல்லி சப்பக்கட்டு கட்டிட்டு இருக்குது அந்த கனி. எனக்கு அதை பார்த்தாலே ஆத்திரமாக வருது. அது அது ஒரு அது அக்கான்னு வேற சொல்லிட்டு இந்த குரூப்பிசம் அக்கானா வந்து ஓரளவுக்கு எல்லாருக்குமான நியாயம் பேசணும். அவள் கமருதீன் தப்புன்னு சொல்கிற இடத்துல நீங்கள் எஃப்ஜேவும் தப்புன்னு சொல்லணும்ல. அப்போ வியானா சொல்கிற பேச்சு கேட்கல, வியானா தப்புன்னு சொல்கிற இடத்துல நீங்கள் ஆதிரையும் தப்புன்னு சொல்லணும்ல. அது என்ன உங்கள் சைடு? அப்போ ரம்யா அக்கா சரி அப்படின்னு சொல்கிற இடத்துல வியானா மட்டும் தப்பா அப்படின்னும் போது உங்களுக்கு ஜாலரா போடுற கூட்டம் வேணும். அதுக்கு இப்படி ஒரு ஆட்டம், இந்த ஒரு கேவலமான பொழப்புக்கு இதுக்கு கேப்டன்னு வேற ஒரு பேர் வேற, இதுக்கு தலை வேறையா. எனக்கு வந்து அதுவும் இந்த ஆதிரையை முதல்ல ஓட்டை போட்டு வெளில தூக்குங்க. அது இருக்கிற ஆட்டத்தில் அவன் எஃப்ஜே ஆடிட்டு இருக்கான். அவன் எஃப்ஜே இவ்வளோ ஒரு பொருட்டை கூட மதிக்கல அந்த ஆதிரை. அது அவனை நம்பி தான் இந்த கேமையும் கோட்டை விட போகுது. இந்த வாரம் ஓட்டு போட்டு ஜனங்க எடுக்க போகிறாங்க. இவன் எஃப்ஜே இந்த வாரம் நாமினேஷனில் மாட்டலை, மாட்டாத்துக்கு இவ்வளோ அலப்பறை பண்ணுறான். நேற்று என்ன சொன்னான் அந்த சபரி, அது மாதிரி வந்து ஃபன்னாக பண்ணிக்கலாம், பிரச்சனை வேணாம் அப்படின்னு. இப்போ இந்த இடத்துல எங்கேயுமே அவன் வாயை திறக்கல. அவன் சபரி கனியும் வாயை திறக்கல. அவன் அப்படியே அட்டகாசமாக உட்காந்து சேரை போட்டுட்டு பண்ணுறான். அப்போ இந்த இடத்துல போன வாரம் கேப்டனுக்கு பவர், கேப்டன் பவர் தான் ஜாஸ்தி சூப்பர் டீலக்ஸ் பவரை விட அப்படின்னு சொல்லும்போது கிச்சன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வரக்கூடாது, அவங்கள நொய் நொயின்னு சொல்லக்கூடாதுன்னு ரூல்ஸ் போட்டிங்கல்ல. அப்போ சூப்பர் டீலக்ஸ் வீட்டு ஆளுங்களும் நேற்று கனியக்கா ரூல்ஸ் போடும்போது அதான் சொன்னாங்க, கிச்சன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வரக்கூடாது, கிச்சனுக்கே வரக்கூடாதுன்னு. இனி கிச்சனில் வேலை செய்கிற ஒருத்தனா போய் வந்து அவன் எஃப்ஜே வேணும்னே பாரு குட்டி கிடைக்கக்கூடாதுன்றதுக்காக போய் அவனும் பிரவீனும் விட்டுட்டு போயிட்டான். பக்கத்தில் நிற்கிது இந்த கனி, அது எதுக்கு நிற்கிதுன்னே தெரில. இது இந்த 2 நாள்லேயே வந்து இதுக்கு இது விஜய் டிவி ப்ராடக்ட் வேறு, வக்காலத்து வாங்க விஜய் டிவி ப்ராடக்ட் வேறு, அதுக்கு ஒரு கேப்டன்சின்னு ஒரு டாஸ்க் வேறு, அதுக்கு ஒரு கேப்டன் வேறு, அது நியாயமாக நடக்கணும்னு வேறு, அது ரூல்ஸ் வேறு போட்டது வேறு. அப்படி ஒரு வேலை சின்ன திருப்பி திருப்பி பாருங்களேன், இது ஒரு சின்ன வேலை சின்ன வேலைன்னு வியானாவையும் கார்னர் பண்ணுது, பார்வையும் கார்னர் பண்ணுது. அவங்க சுற்றி இருக்க கும்பலை பண்ணவே இல்லை. நேற்றுமே வியானா வந்து போய் உட்காந்து பேசியிருக்கு கனிக்கிட்ட, இந்த மாதிரி பண்ணுறாங்க செய்கிறாங்க, எனக்கு சரின்னு படலை, ஆட்டிடியூட் இது இப்படி தான் இருக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், இது இப்படி தான் இருக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த மாமியார் மருமக பிரச்சனை வந்தால் ஒரே பக்கம் கும்பல் சேர்ந்துக்கிட்டு அந்த ஒரு பொண்ணை மட்டும் டார்கெட் பண்ணுவாங்களே, அந்த மாதிரி டார்கெட் பார்வை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த லிஸ்ட்டில் வியானாவும் வந்துட்டாங்க. இவங்க 2 பேரும் ஸ்ட்ராங் கண்டஸ்ட்டுன்னு தெரிஞ்சு இவங்க நோ சொல்கிறத ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க, இல்லை எல்லா இடத்துக்கும் எஸ் சொல்ல மாட்டாங்க. அந்த விஷப்பாம்பு ஒன்று இருக்கே, அது என்ன அந்த ரம்யா, அதை முதல்ல வெளில தூக்குங்க. இன்னைக்கு ஓட்டிங் லிஸ்ட்டில் கூட அது போன வாரத்தை விட கம்மியாயிடுச்சான். அப்படியே பக்கத்துலேருந்து அப்படியே ஏற்றி விடுது அது. நேற்றுமே பார்த்தீங்கன்னா அந்த இந்த டாஸ்க் வந்துச்சுல, அது என்னது கிக்கி முக்கி டாஸ்கா ஏதோ ஒன்று டாஸ்க்கு கொடுத்தாங்க, காலில் கட்டிக்கிட்டே அது ஒரு டாஸ்க்கு. அதுக்கு வந்து ஒரு ஒரு ஜட்ஜு வேறு. இந்த ஜட்ஜு, இந்த பொஷி தான் ஜட்ஜு. யார்? இந்த கனி தானே ஜட்ஜு. அது இப்படி பூந்து அப்படி பூந்து போனாங்க. அந்த ஒரு கோடை தாண்டி போனாங்க, இப்படி பூந்து அப்படி பூந்து போனாங்க. ஆனால் இது இவங்க பண்ணியிருந்தா ஸ்ட்ராட்டஜின்னு சொன்னால் கிண்டல், அவங்க பண்ணால் பரவாயில்ல. அதில் சபரி அவன் பண்ணதா அது பண்ணா அவன் சிரித்ததும் பேசுனதும் அப்படியே எரிச்சலாக இருந்தது. அது ஃபன்னாக இருந்தது. ஒரு பொண்ணு நேருக்கு நேர் மோத முடியாமல் ஒரு குரூப் சேர்ந்துட்டு மோதுறீங்க, மார்க் பண்ணுறீங்க. அந்த வியான பொண்ணு ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல தெரில, அதுக்கான நியாயமான விஷயங்கள் எடுத்து வைக்க தெரில. இதுக்கு ஒரு கேப்டன்னு ஒரு பேர் வேறு இந்த கனிக்கு. இதுதான் போயிட்டுருக்கு. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மற்றதை போடுறேன். அவ்வளோ ஆத்திரம் வருது, வச்சிடுறேன்.